அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நம்ம பாரம்பரிய முறைப்படி குங்குமம் தயாரிப்பது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உருண்டை மஞ்சள், முகத்தில் பூசி குளிக்கக்கூடிய அந்த குண்டு மஞ்சள்னு சொல்லக்கூடிய அந்த உருண்டை மஞ்சள் எடுத்துக்கணும். அதே மாதிரி வெங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதே மாதிரி படிகாரம், இந்த மூன்றையும் சேர்த்து மூன்றையும் நல்லா பவுட்ரு தட்டி நல்லா பவுட்ரு பண்ணிட்டு அப்புறம் போட்டு முதல்ல மஞ்சளை நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெங்காரம், அதுக்கடுத்து படிகாரம் சேர்த்து நல்லா சுற்றும் பொழுது நல்ல கலர் ரெட் கலரில் சூப்பராக நல்லா வந்துடும். நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதே மாதிரி அந்த குங்குமத்தை எடுத்துட்டு அது கூட நம்ம வந்துட்டு அந்த மிக்சியில் ஓட்டும் பொழுது என்ன பண்ணால் அந்த வண்டு பூச்சிகள் வைக்காமலும் இன்னும் மஞ்சளோட மணம் அதிகப்படுத்துறதுக்காகவும் நம்ம சிறிதளவு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு விளக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி புழு வைக்காமல் எப்போவுமே புழு வைக்காமல் இருக்கும். அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு கூட அப்படியே இருக்கும். அது மாதிரி நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணும். வச்சதுக்கப்புறம் நம்ம நெத்தியில் வைக்கக்கூடிய குங்குமத்தை ஒரு சிறிய டப்பாவில் எடுத்துட்டு அதில் ஒரு பிஞ்சு வசம்பு பவுடரும் அது வெட்டிவேர் பவுடரு ஒரு பிஞ்சும் எடுத்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுக்கிட்டு அதை நம்ம நெற்றியில் விட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல நறுமணமாகவும் இருக்கும், நல்ல வசீகரத்துவம் ஏற்படும். அதே மாதிரி கெட்ட சக்திகள் நம்மக்கிட்ட அணுகாது. நமக்கு குங்குமம் வைக்கிறதுனால ஏற்படக்கூடிய முழு பயனும் நம்ம பெற முடியும். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான குங்குமத்தை ஒரு பத்தே நிமிஷத்தில் நாமளே தயார் பண்ணி எந்த விதமான கெமிக்கல்ஸும் இல்லாமல் நம்ம பயன்படுத்தி பயன்பெற முடியும். இப்போ இந்த குங்குமத்தை ஒவ்வொருத்தரும் நம்ம பயன்படுத்திட்டு வரும் பொழுது நமக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கக்கூடியது. அது மிக எளியான எளிமையான முறையில் இந்த குங்குமத்தை அனைவரும் செய்து பயன்பெறுங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அலர்ஜி இருக்கும், ஸ்கின் அலர்ஜி இருக்கும். குங்குமம் வைக்கிறப்ப அந்த இடம் வந்து கருப்பாக மாறும். அப்படி இருக்கக்கூடியவங்க இந்த குங்குமத்தை பயன்படுத்தினீங்க அப்படின்னா எந்த விதமான அலர்ஜியோ ஸ்கின் அலர்ஜியோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிறந்த முறையில் நம்ம ஸ்கின்னையும் பாதுகாக்கக்கூடிய அற்புதமான ஒரு குங்குமம். அனைவரும் செய்து பயன்பெறுங்க. நன்றி. இன்புற்று வாழ்க.